எல்லாருக்குமே வணக்கங்க. ஒரு பிரம்மாண்டமான அமைப்பில் நம்ம இன்றைக்கி நிற்கிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிருஷ்ணகிரியினுடைய பிஜேபி பாரதிய ஜனதா கட்சியினுடைய பூத் வலிமைப்படுத்தும் மாநாடு நாளைக்கு நடக்குதுங்க. அதற்கான முன்னோட்டம் தான் இது. நீங்கள் எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா குறைஞ்சபட்சம் ஒரு 5000 மக்கள் இதில் வந்து கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்குங்க. ஆனால் ஒரு கட்சியினுடைய மாநாட்டுக்கு பொதுமக்கள் எப்படியா கலந்துக்க முடியும், என்னையா நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, ஒவ்வொரு எலெக்ஷன் டைம்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தன்னுடைய கட்சி சார்ந்த பூத் லெவல் ஏஜென்ட் BLA2 அப்படிங்கிறவங்க உள்ளே உட்காந்துருப்பாங்க. அவங்க என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, ஒரு நம்மளுடைய கட்சியின் சார்பாக இது நடக்குதுங்கிறதுனால இதுக்குள்ளே உட்கார்றவங்க என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுங்கிற ஒரு தெளிவான விஷயத்தை கற்றுக்கிட்டு போகிறதுக்காக ஒரு பூத் லெவல் மாநாடு அப்படிங்கிறது ஒன்று நடக்குதுங்க. கிட்டத்தட்ட இந்த லெவல் மாநாட்டிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5000 மக்கள் கலந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா அவனுடைய பூத் அவங்களுடைய விஷயங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய வலிமை. சரி, இதை எதுக்குப்பா நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த பூத்தினுடைய வலிமை தான் இப்போ பீகாரின் மிகப்பெரிய வெற்றி. அடுத்து தமிழகம் நோக்கி இது நகர்ந்து கொண்டே இருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புக்கான ஒரு அடித்தளமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதனால் இதை பார்த்துக்கிட்டு இருக்க பொதுமக்களாக இருந்தாலும் சரி, காவி சொந்தங்களாக இருந்தாலும் சரி, சார் நாங்கள் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுறோம் சார், நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க யாராக இருந்தாலும் சரி, தயவு செய்து இந்த பூத் லெவல் மாநாட்டை கம்பல்சரியாக வந்து அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கான எல்லா சந்தேகங்களுக்கும் இங்கே ஒரு விடை கிடைக்கும். ஓகேங்களா? வலிமை மிக்க பாரதத்தை உருவாக்க நம்ம மிகப்பெரிய முயற்சி செய்வோம். நன்றி, வணக்கம்.